Hello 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 hello.
இவனை சமாளிக்க இவனை சமாளிச்சிடலாம். இந்த உள்ள இருந்து வரும் பாருங்க டான்ஸ்கார பொண்ணு, அதை சமாளிக்க முடியாது.
நல்லா ஏத்துக்கணே.
ஆமா,
ஆமா, அதுக்கு ஏத்தி வச்சாதான் பிடிக்கும்.
ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க.
அவுட்ரு போகாம இன்னர் வைங்கண்ணே, அவுட்ரு விடாதீங்க, இன்னர் ஏத்துங்க. Hello hello
ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஹலோ. ஆமா, அதற்கு பிறகு இந்த நாடகத்திலே ஆடல் அழகி அபிமன்ய சுந்தரி திண்டுக்கல் லட்டு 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 மாதிரி
அழகி சுண்டலியா லட்டா அதேதான் குழந்தையாவா
இல்லையா, மஞ்சளா ஒரு நாள் வரும் ஃபுல்லா வரும், கேட்டு பாருங்க.
இல்ல ஈ வைக்கிறான் அழகி ஆ
ஆடல் அழகி அபிமன்ய சுந்தரி திண்டுக்கல் லட்டு மருதமுல்லை மொட்டு முன்னழகு முன்பஸ் பின்னழகு குஷ்பு சொல்லக்கூடிய திண்டுக்கல்லை சேர்ந்த சுகந்தி அவர்கள் இவர்கள் டான்சர் பின் காமி.
ஆ ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதில் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதில் சுகம் சுகம் சுகம்.
பொம்பளை பிள்ளை பேர சொன்னா எங்கேயோ போயிட்டீங்க. பாக்ஸ் கொஞ்சம் ஏத்துவாங்க, பாக்ஸ் ஏத்துங்க, சைட் பாக்ஸ் கொஞ்சம் ஏத்துங்க, இன்னர் வைங்க, அவுட் விடாதீங்க. பாக்ஸ் அவுட் இது போகுது, கொஞ்சம் இன்னர் ஏத்துங்க. ஹலோ ஹலோ ஹலோ. கொஞ்சம் மிருதங்கம் சுத்தமா இல்லை, மிருதங்கத்துக்கு ஏற்றவே மாட்டேங்குது, கொஞ்சம் ஏத்துங்க, கொஞ்சம் கோச்சுக்காம. ஹலோ ஹலோ, இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க, இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க. ஹலோ ஹலோ, அதுக்கு அப்படி ஏத்துங்கண்ணே. Hello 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 hello.
ஏத்து ஏத்துனா அப்புறம்
ஆ சரி சரி, கொஞ்சம் கோச்சுக்காம கொஞ்சம் ஏத்துக்கணே, பயப்படாதீங்க. அதுக்கு சிறியவன் சிறியவன் சிறிய அளவு கதைகளை அறிந்து கொண்டிருப்பவன் கிருபை செய்த எஸ் பிரபுராஜா எங்க பப்பு நான் தாங்க வெளி வரைக்கும் வரவே போவேன்.
ஆ ஆ
சந்து பொது ரொட்டூஸ்க்கு எல்லாம் சர்வீஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
கொத்தனார் கொத்தனார் நீங்க தானே?
ஆமா, நீங்க வந்து கொத்தனா நானு சித்தாளாரு நீங்க தானா?
சித்தார் நான் தான்.
இல்ல இல்ல, அடுத்த உள்ள ஆள் வந்திருக்கு எனக்கு, வரும் பாருங்க.
ஆ.
அதுக்கு எங்களையெல்லாம் வெளிநாடுக்கு அறிமுகத்துக்கு எடுத்துக்கொண்ட யூடியூப் சேனல் அண்ணா அவர்களுக்கு திருமுருகன் ஆனந்தன் அண்ணன் யூடியூப் சேனல் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அதுக்கு அடுத்தபடியாக எங்கள் நாடகத்தின் அமைப்பாளர் மைய காக்காவடியை சேர்ந்த அன்புக்கு பண்பு பாசத்துக்குரிய அண்ணன் கே ஆர் பழனிச்செல்வம் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர். இந்த nadakam மட்டும் கிடையாதுங்க, வேற எந்த ஒரு nadakam இருந்தாலும் சரி நம்ம அண்ணன் கே ஆர் பழனிச்செல்வம் அவர்கள் ஒப்படைத்தால் சிறந்த ஒரு நடிகர்களை கொண்டு வந்து நாடகத்தை சிறப்பாக நடத்தி தருவார்.
தெரிவித்துக் கொண்டு என் அத்த மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
ஆறு எங்க இருக்க? ஏத்த மகளே என் செப்புத்திலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
என் அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து சிவந்தது போல உன் முகமோ ஜொலிக்குதடி. மச்சானானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா உன் முகமோ ஜொலிக்குதடி. உங்கண்ணே முக பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுறீங்க உமாமணி.
ஏத்த மகளே அழிச்சு புத்திலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
ஆத்தங்கர ஓரத்திலே அத்தனையே விட்டு போட்டு உனக்காக காத்திருந்தேன், நான் உனக்காக காத்திருந்தேன். அம்மாக்கார ஓரத்திலே கண்ணீரையும் நெய்யும் என்ன கட்டி என்ன அணைச்சுக்கிட்ட, நீ கட்டி என்ன அணைச்சுக்கிட்ட. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமே வாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமே வாசம்.
அத்த மகளே அடிச்சு புத்திலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணில் பார்த்தத இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்தம் ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கு தான் தெரியும் அடி, அந்த சாமிக்கு தான் தெரியும் அடி. உறவு தவிக்குது ஒரு நிமிஷம் மாமே பல வருஷம். உறவு தவிக்குது ஒரு நிமிஷம் மாமே பல வருஷம்.
அடியாத்த மகளே என் செப்புத்திலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
மரத்து மகளந்தை செய்வது போல உன் முகமோ ஜொலிக்குதடி. மச்சானாலும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா உன் முகமோ ஜொலிக்குதடி. உங்கண்ணி முக பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவு ரெண்டு ஊமாமணி தந்தனா தந்தனா தந்தனா. சரிங்க, இதுலயுமே ஜோடி சேர்ந்தா நல்லா இருக்கும்.
ஆ ஆ புள்ள புள்ள ரெடி ஆயிடுச்சா?
பொம்பளை பிள்ளைய வெளியே விட்டா தான் வேலை பார்க்க முடியும். சரிங்க, நான் போய் பிள்ளை ஆரம்பிக்கிறேன். தயாராயிடுச்சுங்க.
சரி.
பிள்ளை வெளியே விட்டுறலாமா?
ஆ.
உம். ஆத்தா மார்களே, அரும சகோதரிகளே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டிலே குடும்ப பேசக்கூடாது, உங்க குடும்ப கதையை பேசக்கூடாது.
ஆத்தா மகளே, உதவிகளே,
ஆத்தா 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 மார்களே, அரும சகோதரிகளே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டிலே குடும்ப பேச பேசக்கூடாது, உங்க குடும்ப கதையை பேசக்கூடாது. சித்திரத்தை செய்வது போல் செய்யக்கூடாது, இந்த சாமத்திலே எழுதுகள்ல செய்யக்கூடாது. சித்திரத்தை செய்வது போல் செய்யக்கூடாது, இந்த சாமத்திலே எழுதுகள்ல செய்யக்கூடாது. சுத்தி வந்து கொட்டகையை பார்க்க கூடாது, சுத்தி வந்து கொட்டகையை பார்க்க கூடாது, இந்த சொல்ல சொல்ல வார்த்தைகளை தள்ளக்கூடாது. ஆத்தா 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 மார்களே, அரும சகோதரிகளே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டிலே குடும்ப பேச பேசக்கூடாது, உங்க குடும்ப கதை பேசக்கூடாது. நவரசனை பிரிவு nadakam இந்த நடிக்க வந்த நாங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளை. நவரசனை பிரிவு nadakam இந்த நடிக்க வந்த நாங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளை. அமைதி கொள்ள வேணும் உங்கள் ஆவணகியே, அமைதி கொள்ள வேணும் உங்கள் ஆவணகியே, அதிக சொல்ல தேவையில்லை அங்கமியே. ஆத்தா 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 மார்களே, அரும சகோதரிகளே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டிலே குடும்ப பேசக்கூடாது, உங்க குடும்ப கதையை பேசக்கூடாது.